அன்பு தமிழ் உறவுகளே, உழவனை பற்றி இந்த புலவனின் கவிதையை கேளுங்கள். குடியரசு என்னும் பேரரசுக்கு வரிகட்டும் குறுநில மன்னன், உழக்கோல் ஏந்தி மண்ணாளும் உரிமை பெற்றவன், பயிர் வளர்த்து பாதுகாத்து உலகின் உயிர்காக்க உதவும் பெருமை பெற்றவன். உழைப்பே அவன் சிம்மாசனம், உலகில் அதற்கேது சரியாசனம். அவன் வடிக்கும் வியர்வையே அவன் தன்மானம், அவன் வாழும் வாழ்க்கையே இந்த மண்மானம். ஆடுகளும் மாடுகளும் அவன் படைபலம், வெயிலே அவன் வெண்கொற்ற குடைபலம், மழை அவன் பெற்ற வரம், பயிர்களே குடிபடை, அதை பாதுகாப்பதே அவன் வாழ்வின் அடிப்படை. தலையில் முண்டாசு அவன் மணிமுடி, இடுப்பு கோவணம் அவன் ராஜ உடை, கொடுவாள் அவன் வீரவாள், களைகள் வயலில் அவன் தண்டிக்கும் குற்றவாளிகள், பயிரில் பூச்சிகள் படையெடுக்கும் எதிரிகள், எதிரிகளை உதிர்க்க எப்போதும் விழிப்புணர்வு. உழவன் ஒரு மன்னன், அவன் குசேல வறுமையில் இன்று வாடி வதங்கி தேடுகிறான், எங்கே அந்த கண்ணன், எங்கே அந்த கண்ணன் என்று.
விடுகதையா இந்த வாழ்க்கை.